அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மகா சிவராத்திரி 2025 எப்போன்னு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்ல, இந்த நேரத்துல சிவனை வழிபட்டா நீங்க நினைச்சது நடக்கும். சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதம். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடும் காலமாகும். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்த பலனும் சிவனின் அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றியும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் இந்த மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுவதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடத்தப்படும். மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் முழுக்க சிவனை வேண்டி விரதமிருந்து வழிபட்டா விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழா கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்றும் குறிப்பிடுவதுண்டு. அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களின் பாதிப்பும் சிவ வழிபாட்டை பாதிக்க முடியாது. மகா சிவராத்திரி பூஜைகள் எப்போது தெரியுமா? மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை நடைபெறும். மொத்தம் 4 கால பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் 3 மணி நேரம் நடைபெறும். அந்த சமயத்தில் சிவனை வழிபட ஏற்ற நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா, மகா சிவராத்திரியின் 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது 3ஆம் கால பூஜைதான். இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறும். இந்த 3ஆம் காலத்தின் முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைக்கு நிஷித கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரம். இந்த வருடம் பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அமைந்துள்ளது. அன்றைய தினம் இரவு 12:09 இரவு 12:59 வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது நடைபெறும் என்பதும் ஐதீகம். மகா சிவராத்திரி பூஜையில் 3ஆம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலம். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் தான் நிறைவடையும். அதனால் அன்று காலை 7 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்தால் செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும் என்று கூறி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்கள். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.